வணக்கம். திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு ஓர் விழிப்புணர்வு. நிறைய அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் இன்றைய தினம் தாமிரபரணி நதியில் 92வது வருடம் வெள்ளம் வந்தது போல் இந்த 2023 வருமா என்று கேட்டார்கள். இதனை வைத்து ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய இருப்பிடத்தை வைத்து கண்காணித்த பொழுது 92வது வருடம் மகரம் சனி, கும்பம் வக்ரம். அதேபோல் இந்த வருடம் இந்த மாதம் மகரத்தில் சனி. இந்த வெள்ள கணிப்பை ஜோதிட ரீதியாக எப்படி பார்த்தோம் என்றால், தாமிரபரணி நதி பிறந்த ராசி விருச்சிக ராசி. தாமிரபரணியுடைய ராசி விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசியில் 92வது வருடம் ராகுவும் புதனும் சேர்க்கை இருந்து அந்த இடத்தை கோச்சார சூரியன் சந்திரன் கடக்கக்கூடிய காலத்தில் அதிகமான மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெய்து தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு எடுத்தது. அதே போல் இந்த வருடம் மகரத்தில் சனி இருந்து வரக்கூடிய 20ஆம் தேதி, டிசம்பர் 20ஆம் தேதி கும்பத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகி சனி கிரகத்தினுடைய 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசிக்கு படுவதாலும், மேலும் டிசம்பர் 25ஆம் தேதி கோச்சார சுக்கிரன் விருச்சிக ராசியில் ஜலராசியில் மழையை அதிகமாக பொழியக்கூடிய கிரகம் சுக்கிரன். அது ஜலராசிக்கு வரக்கூடிய காலத்தில் அதிக வெள்ளப்பெருக்கு தாமிரபரணி நதியில் ஏற்படும். வருகின்ற டிசம்பர் 24, 25 தேதிகளில் அதிகமான வெள்ளப்பெருக்கு தாமிரபரணியில் ஏற்படும். 92வது வருடம் வந்த வெள்ளத்தை போல் இப்பவும் வெள்ளத்தை எதிர்பார்க்கலாம். அதனால் தாமிரபரணி கரையோரம் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 92வது வருடம் வெள்ளம் போல் இந்த வருடமும் தாமிரபரணி நதியில் வெள்ளம் வரக்கூடிய வாய்ப்பு 100% இருக்கிறது. அதற்கு காரணம் என்றால் கிரகநிலைதான் காரணம்.
கும்பராசியில் பிரவேசமாகக்கூடிய சனி டிசம்பர் 20ஆம் தேதி ஆறுது. இது 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கறது. மேலும் விருச்சிக ராசியில் செவ்வாய் வேற இப்போ ஆட்சியில் உட்காந்துருக்கு. சனி செவ்வாய் பார்வை. அந்த செவ்வாயை கோச்சார சுக்கிரன் வரக்கூடிய டிசம்பர் 25 கிராஸாய் ஒன்று சேர்றது. அப்புறம் சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த மூன்று ராசியும் விருச்சிக ராசியில் இருந்து அதை சனி 10ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய காலம் டிசம்பர் 25, 2023. அன்றைய தினம் திருநெல்வேலி நகரம் வெள்ள பெருக்கெடுத்து ஓடும் என்பதில் சந்தேகமில்லை. ஜோதிடர் எஸ். சங்கர சுப்பிரமணியன், திருநெல்வேலி.